அப்படிப்பட்ட ஒரு சமுதாய காட்சி மக்கள் மன்றத்தில் இருந்து கொண்டிருக்கிற வேளையில் திருமறை குர்ஆனை பற்றிய கருத்துக்கள் திரும்ப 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 எல்லா மூலை முடுக்கெல்லாம் ஓங்கி ஒலிக்கப்பட்டு காலாண்டர்கள் எல்லாம் அதில் அச்சிடப்படக்கூடிய வாசகங்கள் எல்லாம் திருமறை குர்ஆனின் வாசகங்களாக மாற்றம் செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் வாட்ஸ்அப், பேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் எல்லாம் இளைஞர்கள் ஆர்வத்தோடு திருமறை குர்ஆனுடைய வசனங்களை எப்படி எப்படிலாம் மக்களுக்கு கொண்டு போகலாம், கருத்துக்களை பதிவு செய்யலாம் என்று சொல்லி அந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்களே, இந்த மாற்றத்திற்கு காரணம் யார்? இந்த சத்திய கொள்கை இல்லையா? இதுதான் இறை தூதரை உண்மையில் நேசிப்பது இல்லையா? ஒரு காலம் இருந்தது, ஆலிம்ஷா வீட்டுக்கு வாங்க, மௌலுது ஓதுங்க. ஏன்பா குர்ஆன் ஓதக்கூடாதா? இது என்ன எங்க வீடு இலவு வீடா? இலவு வீடா குர்ஆன் ஓதுறதுக்கு? இப்ப எந்த அளவிற்கு மக்கள் மன்றத்தில் அந்த குர்ஆனை விட்டும் தொடர்பற்றவர்களாக மக்களை மடையர்களாக ஆக்கி வைத்த அயோக்கியர்கள் யார்? இவர்கள் பேசலாமா இறை தூதரின் நேசத்தை பற்றி, இறை தூதரின் மீது அன்பை வெளிப்படுத்துவதை பற்றி? இப்ப இப்படி இருந்த சமுதாயத்திடத்தில் திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் எடுத்து சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு ஒவ்வொரு வீடுகளிலும் திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படக்கூடிய ஒரு ஊர்களாக, ஒரு வீடுகளாக ஒரு மாற்றம் பெறக்கூடிய வகையில் சமுதாய புரட்சியை ஏற்படுத்தியது யார்? இந்த சத்திய கொள்கை இல்லையா?